நம்ம தோட்டத்தில் ஒரு வாழைத்தார் வந்து சூப்பராக பழமாயிட்டு வருதுங்க. இது ரஸ்தாளி தார். ரஸ்தாளி பழம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க, இனிப்பாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் நல்லா பழுத்த பின்னாடி தான் நம்ம சாப்பிட்ணும். இல்லைன்னா லேசாக வந்து ஒரு காய் மாதிரி உங்களுக்கு நார் நாராக வந்துகிட்டே இருக்கும். எங்கள் வாழைத்தாரில் நான் வந்து ஃபுல் தாரை எப்போவுமே வெட்டி எடுக்க மாட்டேங்க. இந்த மாதிரி ஒரு சீப்பை மட்டும் ஃபஸ்ட்டு பழுத்த சீப்பை மட்டும் எடுத்துக்குப்பேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஒவ்வொரு சீப்பு தீர தீர அடுத்தடுத்த சீப்பு எடுத்துக்குவேன். அதனால் மேலே இருக்கிற சீப்பு வந்து இப்போ நல்லா பழமாயிடுச்சு. அதை வந்து தனியாக கட் பண்ணி எடுக்கிறதுக்காக அந்த வாழை சீப்போட ரெண்டு சைடையும் நம்ம கொஞ்சம் அறுத்துட்டு நடுப்பகுதியிலையும் கொஞ்சம் காயம் பண்ணி மேலே அமுத்துனோம்னா அந்த சீப் மட்டும் நம்மளுக்கு தனியாக உடஞ்சிரும். ரஸ்தாளி தாறு கொஞ்சம் நல்லாவே வந்து பலமாக தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் நடுப்பகுதி வர வரைக்கும் நல்லா அறுத்து விட்டுட்டு இழுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மேல் சீப் மட்டும் தனியாக வந்துடும். இப்படி நம்ம அறுத்து எடுத்து சாப்பிடும்போது மெது மெதுவாக தாரில் பழம் பழுத்துட்ருக்கும். அப்புறம் உங்களுக்கு வந்து ஒரே சமயத்தில் வாழைப்பழம் வீணாகிறத வந்து நம்ம வந்து தடுத்துக்கலாம். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சீப்பாக கட் பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கட் பண்ணும்போதே வெயிட்டோட சீப்பு வந்து கீழே விழுக ஆரம்பிச்சிருச்சு. எப்படியோ வந்து ஒரு சீப்பை அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சைடு கார்டனில் நிறைய ரோஸு, பிங்க் ரோஸ் பாருங்கள். இது பன்னீர் ரோஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ரெண்டுமே பன்னீர் ரோஸ் கிடையாதுங்க. இது ஒரு ரோஸ், ஊட்டி ரோஸ் வெரைட்டி. இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா டபுள் ஷேடு. இது காஷ்மீர் ரோஸு. இது லைட் பேபி பிங்க் ரோஸ். அப்புறம் அடுத்த நாள் நம்மளுக்கு அவரைக்காய்கள் வந்து நிறையா இருந்தது. நான் அவரைக்காய்கள் ஒரு 4-5 நாளாக தொடர்ந்து பொறிக்காமல் வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம ஒரு நேரத்தில் சேர்ந்து பொறிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு பொரியலுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வாரத்தில் இருந்த அவரைக்காய்கள் மட்டும் நான் பொறிக்காமல் வச்சுருந்தேன். பாருங்கள், இப்போ ஒவ்வொரு செடியிலையும் நம்மளுக்கு அவரைக்காய்கள் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. அவரைக்காய்கள் ரொம்ப முத்தியும் விடக்கூடாதுங்க, நார் ரொம்ப நார் பாஞ்சிரும். மழை பெய்யறதுனால பூக்கள் உதிரதுனால நம்மளுக்கு அவரைக்காய்கள் கொஞ்சம் அதிகமாக தான் கிடச்சிது. ஆனால் ஒரு வகையான பூச்சி தாக்கம் வந்து இதில் இருக்குன்னு தான் சொல்லணுங்க. நிறைய அவரைக்காய்கள் வந்து அதுவே ஒரு மாதிரி கீழே கீழே விழுக ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் நல்லா இருக்கிற அவரைக்காய்களை மட்டும் நம்ம பொறிச்சு எடுத்துட்டா நம்மளோட வீட்டு சமையலுக்கு தேவையான காய் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். பாருங்கள், இந்த சைடு இருக்கிற அவரைக்காய் செடியிலேயே எனக்கு காய்கள் இருக்குது. இங்கே வந்து பக்கத்துலேயே வந்து காராமணியும் நம்ம வச்சுருக்கோம், தட்டைக்காய். பாருங்கள், இதுவும் வந்து நம்ம முத்துனது இருக்குது, லேசாக பிஞ்சாக இருக்கிறது இருக்குது. முத்துனதை வந்து நம்ம உரிச்சிட்டு நம்ம தட்டைக்கொட்டை சாதம் அந்த மாதிரி செய்யலாம். பிஞ்சாக இருக்கிறத வந்து நம்ம பொரியல் பண்ணலாம். இன்றைக்கி வந்து கிடச்ச அறுவடை வந்து இவ்வளோதாங்க.
அவரைக்காய் அப்புறம் வந்து காராமணி பொரிச்சாச்சு. இந்த பக்கம் ஒரு 2 செடியை விட்டுருந்தேன், அதுலேயும் சேர்த்துனா நம்ம கூடை சூப்பராக நிறைஞ்சிருச்சுங்க. வெள்ளை கத்திரிக்காய்கள் நம்ம தோட்டத்தில் முதல் முதலாக வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தோட்டத்தில் நீங்கள் ஏற்கனவே ஊதா நீல கத்திரிக்காய், குட்டை கத்திரிக்காய் இது எல்லாமே பார்த்துருக்கீங்க. இப்போ தான் முதல் முதலாக வந்து 4 வெள்ளை கத்திரிக்காய்கள் வந்து நம்ம தோட்டத்தில் வந்திருக்கு. வெள்ளை கத்திரிக்காய்கள் நல்லா மொழு மொழு மொழுன்னு நல்லா வெள்ளைக்குட்டி மாதிரி நல்லா இருக்குங்க. ஒரு சிலதில் 3ல் ஒன்றே ஒன்று மட்டும் கொஞ்சம் பூச்சி ஆயிடுச்சு. 3 கத்திரிக்காய் சூப்பராக வந்து வெள்ளை கத்திரிக்காய் நம்மளுக்கு கிடச்சிது. இந்த பக்கம் வந்து இன்னும் கொஞ்சம் கத்திரிக்காய்களும் ஒரு 3 தக்காளி இருக்குது. சரி, அதை வந்து நம்ம பொரிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பார்த்தேன். தக்காளி இதே இடத்துல நம்மளுக்கு கூடை கூடையாக அறுவடைகள் கிடைச்ச காலம் இருக்குங்க. ஆனால் ஒரு 5 செடினாலும் சூப்பராக காய் விட்டுச்சு. இப்போ 5மே நான் நிற்கிற இடத்துல பாருங்கள், இங்கே இருந்தது எல்லாமே காஞ்சிருச்சு. இப்போ இங்கே நம்மளுக்கு வந்து வரி கத்திரிக்காய் குட்டை வெரைட்டி இருக்குது. அதில் ஒரு 4 மட்டும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இப்போ மீதி இருக்கிற தக்காளி மட்டும் பொரிக்கணும். தக்காளியில் வந்து இப்போ நம்ம கடையில் வாங்குற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்குங்க. மீதி வச்சுருக்கிற செடிகளும் பார்த்திங்கன்னா இன்னும் காய்ப்பு நல்லாவே வரல. பாருங்கள், இந்த கத்திரிக்காய் பாருங்கள், 3 தக்காளி மட்டும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதில் 1, கீழே வந்து 2 தக்காளிகள் இருக்குது, அவ்வளோதாங்க. இதில் 3 தக்காளி, வெள்ளை கத்திரிக்காய், அப்புறம் வந்து அவரைக்காய், தட்டைக்காய் இது எல்லாமே நம்ம பொரிச்சாச்சுங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம தோட்டத்தோட அறுவடை. கடைசியாக பொரித்த நான் 3 வரி கத்திரிக்காய், அப்புறம் கொஞ்சம் தக்காளி எல்லாத்தையும் பொரிச்சாச்சுங்க. இந்த பக்கம் நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு ரெட் ரோஸ் வந்து பூத்திருந்தது, அதையும் பொரிச்சிட்டோம். 2 மல்பெரி, ஒரு ரெட் ரோஸ். பாருங்கள், ரெட் ரோஸ் நல்லா விரிஞ்சிருச்சு. இதே பிங்க் ரோஸ் நேற்று நம்ம பொரிச்சதில் இன்னும் ஒரு பிங்க் ரோஸ் இருந்தது, அதையும் பொரிச்சாச்சுங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.